Hey hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கான கதையில போயிடலாம். ஒரு அழகான ஒரு சிட்டில ஒரு குட்டி பையன் இருக்கான். அவனுக்குன்னு யாருமே இல்லாததால அவனும் அவனோட வாழ்க்கைக்காக நிறைய இடத்துல திருடுவான். அந்த மாதிரி திருடுறப்போ ஒரு கடத்தல் கும்பல்காரன் கிட்ட மாட்டிக்கிறான். இந்த நடுவுல இவனுக்குன்னு ஒரு கார் ஃப்ரெண்ட் ஆகும். அந்த கார் சாதாரணமான கார் இல்லைங்க, அதுக்கு நிறைய இன்டெலிஜென்ட் இருக்கு. புரியும்படியா சொல்லணும்னா அந்த காருக்கு உயிர் இருக்கிற மாதிரி தான். இந்த பையனும் அந்த கும்பல் கிட்ட மாட்டிக்கிறதுக்கு அப்புறம் அந்த காரும் அந்த பையனும் கலந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்றதாங்க கதையே. இந்த கதையை நம்ம இந்த பையனோட சைட்ல இருந்தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். சரி, கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் எங்களுக்கு இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க கதையை பார்த்துடலாம். ஸ்டார்டிங் சீன்லயே அழகான ஒரு சிட்டி காட்டுறாங்க. அந்த சிட்டில எல்லாருமே ஏதோ ஒண்ணு தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பிஸியான சிட்டி தான் அது. அந்த சிட்டில ஒரு பஸ்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வராரு. இவர் பேர் பிடி. இவரும் இவரோட ஃப்ரெண்டும் இந்த சிட்டிக்கு வந்த காரணம் இவங்க அங்கிள் இவருக்காக ஒரு கார் கொடுத்திருக்காராம், அதுவும் கிஃப்டா. அதுதான் இவர் வந்து வாங்குறதுக்காக இந்த சிட்டிக்கு வந்திருக்காரு. அவரும் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு போயிட்டு இருக்காரு அந்த கார் பத்தி. இது எல்லாத்தையும் நான் கேட்டேன். ஓ, என் பேர் தான் போக்கோ. இந்த சிட்டில ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்லணும். எல்லாருக்கும் வழிகாட்டி கூடவே ஹெல்பிங் மேன் தான். நான் இப்போ ஷூ பாலிஷ் போட்டுட்டு இருந்த ஆளுகிட்டையும் காசை வாங்கிட்டு ஸ்பீடா அவங்க கிட்ட போய் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உங்களுக்கு ஊர் சுத்தி பார்க்கணுமா, அமெரிக்கா ஆளுங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நைஸ் வச்சேன். அவங்களும் இந்த அட்ரஸ்க்கு போனோம் அப்படின்றதுக்குள்ள நானும் ஒரு இடத்துல கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இதுதான் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டாட்டா காட்டிட்டு அங்கிருந்து நானும் ஓடிட்டேன். அவங்களும் என்ன பத்தியே பேசிட்டு இருக்காங்க. நான் வாயை வச்சுக்கிட்டு பொழைச்சிருவேணும், அது உண்மைதானே. அடுத்து நான் தான் ஓடி வந்துட்டல, எப்படியோ சக்சஸ். என்ன நடந்ததுன்னு பாக்குறீங்களா? நான் ஒரு திருடன், அதாவது அவர்கிட்ட இருந்து ஒரு பர்ஸ் அடிச்சிட்டேன். அதுக்காக தான் அவர் கண்ணில் படாம ஸ்பீடா ஓடிட்டு இருக்கேன். அடுத்து அந்த பேட்டியை காட்டினா அவர் வாங்க வேண்டிய காரெல்லாம் எடுத்துக்கிறாரு. அடுத்த செகண்ட் அவங்க ஃப்ரெண்டு பர்ஸை தானே காணும். ஏன்னா அந்த பர்ஸை நான் தான் ஆட்டியே போட்டேனே. அவங்களும் தேடி பார்த்துட்டு கண்டிப்பா நான் தான் எடுத்திருப்பேன் கெஸ்ட்லேயே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன, அந்த காரை எடுத்துக்கிட்டு அந்த சிட்டி ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க. பாவம். இங்கன்னா இன்னொருத்தர் கிட்ட கைவரிசை காட்டிட்டு இருக்கேன். அவங்க கிட்டயும் பர்ஸ் அடிச்சிட்டேன். கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க கிட்ட ஹெல்ப் பண்றேன், சூட் கேஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன தள்ளி விட்டாரு. நான் இன்னொருத்தர் மேல ஒருத்துக்குள்ள அவர்கிட்ட இருந்த பர்ஸையும் ஆட்டிய போட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறேன். நானும் பர்ஸு கடிச்ச சந்தோஷத்துல ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்து பர்ஸ்ல இருக்கிற எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பர்ஸ்ல மட்டும் ஏதோ ரீல் மாதிரி இருந்தது. அதை வச்சு என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நானும் நினைச்சுக்கிட்டேன். அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட் என்னன்னு பார்த்தா அந்த பேட்டி ஆளுங்க தான் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் தான் பர்ஸ் எடுத்துட்டேன்னு என்ன துரத்திக்கிட்டு வேற வர ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எல்லா இடத்துலயும் பூந்து பூந்து போயிட்டு இருக்கேன். அந்த பாட்டிக்கும் நன்றி சொல்லிட்டு அவங்க வீட்டு வழியாவும் வெளியே போயிட்டேன். அவங்களும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நானும் வேற வழி இல்லைன்னு அவங்க எடுத்துன்னு அந்த கார் பின்னாடியே ஒளிஞ்சிக்க ஆரம்பிச்சேன். அடுத்து அவங்களும் என்னை தேடிக்கிட்டு ஒரு ஒரு சைடு போறதுக்குள்ள நான் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். இப்பதான் அவங்களுக்கே நான் பர்ஸ் தேடின விஷயம் தெரிஞ்சிருக்கு. அவங்களும் நான் தான் எடுத்திருப்பேன்னு அவங்களும் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு நான் நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு போலீஸ்காரன் என்ன முறைக்கிறான். வேற என்ன, அவங்ககிட்ட நைஸா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து எஸ்கேப். நானும் எனக்கு தகுந்த போஸ்ட் பாக்ஸ் கிட்ட வந்துட்டேன். இந்த போஸ்ட் பாக்ஸ்ல தான் நான் திருடின எல்லா பர்ஸும் விற்பேன். பணத்தை எடுத்துட்டு நானும் ஒரு பர்ஸ் எடுத்து பார்த்தா நிறைய காசு இருந்தது. சரி கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை போட்டு வைக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னாச்சா. அதே நேரத்துல அவங்க வந்துட்டாங்க. என்ன பிடிச்சிட்டு இது உங்க காசு அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இது என் காசு இல்ல உங்க காசு தான் அப்படின்னு. அவங்களும் என்கிட்ட இந்த பர்ஸ் வாங்கிட்டு இது அவங்க பர்ஸ் தான் போல, அவங்களும் இனிமே திருடின என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு மிரட்டிட்டு போறாங்க. ஆனா நான்லாம் கண்டுக்கவே மாட்டேன். அந்த பர்ஸ் போனா என்ன, என்கிட்ட இன்னொரு பர்ஸ் இருக்கு. நானும் அந்த பர்ஸ்ல இருக்கிறது எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கேன். அப்போ இன்னொரு சவுண்ட் யாரான்னு பார்த்தா இப்போ யார்கிட்ட திருடணும் அவங்க தான் அவங்க பர்சும் லெட்டர் பாக்ஸ்ல போட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே இந்த போலீஸ்காரன் வேற எல்லாருமே சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நான் ஒளிஞ்சுக்கணும்னு இடத்த தானே திரும்ப அதே காரு அந்த கார் பக்கத்துலேயே போய் திரும்ப ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்போ போலீஸ்காரங்களை பார்த்தா எல்லாருமே சுத்தி போட்டுருக்காங்க. எல்லா வண்டிகளும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இனி எப்படி தப்பிக்கிறதுன்னு நினைச்சா அப்போ ஒரு குண்டா ஒரு ஆண்டி அந்த சைடு போயிட்டு இருந்தது. அவங்கள பார்த்த உடனே ஒரு செம்ம ஐடியா வந்தது. அவங்கள மறைச்சுக்கிட்டா கண்டிப்பா நான் தெரிய மாட்டேன்னு அவங்க ஹெல்ப் மூலமா நான் மறைஞ்சுக்கிட்டு அப்படியே போயிட்டேன். அதுவும் ஒரு ஷாப்புக்குள்ள. நான் ஷாப்புக்குள்ள போனது ஒரு போலீஸ்காரன் கண்டுபிடிச்சிட்டான். அதனால உள்ளே வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த போலீஸ்காரரும் அந்த ஷாப் அக்கா கிட்ட கேள்வியா கேட்கறாரு, ஒரு குட்டி பையனை பாத்தீங்களா அப்படின்னு. அந்த அக்கா சொல்லவே இல்லையே. நானும் எப்படா இங்கிருந்து எஸ்கேப் ஆகுறதுன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு கார் ஹார்ன் அடிக்குது. அதோட முன்னாடி டோர் திறக்குது. அதை பார்த்த உடனே அதுல போய் எஸ்கேப் ஆயிடலான்னு ஐடியா வந்தது. அந்த போலீஸ்காரன் உள்ள போன அடுத்த செகண்ட் நான் அங்கிருந்து நேரா அந்த காருக்குள்ள போந்துட்டேன். அந்த காரும் டோர் க்ளோஸ் பண்ணிடுது. இந்த ஆளுங்களும் ஒரு சைடு என்ன தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த கார் யாரோடதுன்னா பேட்டியோட தானே. அதனால அவங்களும் இந்த காரை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நானும் வெளியே போலாம்னு நினைச்சா அடுத்த செகண்ட் அந்த கும்பல் வேற என்ன துரத்துது. இனி வெளியே போக முடியாது போல அப்படின்னு நினைச்சேன். அடுத்த செகண்ட் அந்த காரு மூவ் ஆயிடுது. அதுவும் பயங்கரமா ரேசிங் மாதிரி ஓட்டிட்டு இருக்கு. அந்த கும்பல்காரங்களும் நான் இந்த கார்ல தான் போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களும் இந்த காரை சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த கார் வேற துஃபான் வேகத்துல போயிட்டு இருக்கு. பிடி வேற நான் இதை ஓட்டலடா, அதுவா ஓடிட்டு இருக்கு, கண்டிப்பா இது ரேசிங் காரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்களும் டிசைட் பண்றாங்க ரேசிங்ல ஓட்டி பயங்கரமா சம்பாதிக்கலாம் அப்படின்னு. என்ன துரத்திட்டு வந்தவங்களுக்கும் பர்சும் கிடைச்சிச்சு. அவங்க போடுவாங்க நினைச்சா அவங்களுக்கு ஏதோ தேவை போல அது என்கிட்ட இருக்குன்னு அவங்களும் என்ன தேடுறதுக்கு ஆளுங்களை அனுப்புறாங்க. இங்க என்ன காட்டினா காரை ஒரு ஷிப்புக்குள்ள ஏத்துறாங்க. அந்த காருக்குள்ள தான் நான் இருக்கேன். நானும் எப்படா வெளியே போறதுன்னு எதுவுமே தோணாம சரி நான் அந்த காருக்குள்ளேயே இருந்துட்டேன். அடுத்து என்ன ஷிப்புக்குள்ள ஏத்துனதால நானும் அங்கிருந்து போயிட்டேன். இந்த கும்பல்காரங்களும் என்ன தேடிட்டு ஷிப் வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த ஷிப் கிளம்புனதால அவங்க வேற ஏதோ ஸ்கெட்ச் போறாங்க. இந்த ஷிப்புக்கு முன்னாடி போய் நிக்கலான்னு. இந்த ஷிப்புக்குள்ள ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் இருப்பார். அது யாருன்னா இந்த கப்பலோட கேப்டன். இவர் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். ஆனா என்ன பாசத்தை காட்டுறேன்னு ரொம்ப வெறப்பா கூட இருப்பார். இவங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஆண்டி அவங்களுக்கு எப்பவுமே ஃபேஷன் மேல ரொம்ப ஈர்ப்பு. கூடவே பசங்க மேலேயும் சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கு. அவங்க எப்பவுமே புத்திசாலி, எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்பவுமே டீசென்ட் ஆளு. அப்போ பிடி ஆளுங்களும் அவங்க கிட்ட வந்து நார்மலா பேசுறாங்க. அவங்களும் நல்ல விதமா பேசுறாங்க போல. அவங்களுக்கு அவங்கள செட் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல எனக்கு உள்ள பயங்கரமா பசிக்குது. என்ன பண்ணலாம்னு நினைக்கிறப்போ ஒருத்தன் சிக்கன் எடுத்துன்னு வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறான். அதுவும் நான் இருக்கிற கார் முன்னாடியே. அவனுக்கு ஏதாவது போன் வரதுக்குள்ள அங்கிருந்து போயிட்டான். இதுதான் சான்ஸ்னு அந்த காரும் எனக்கு டோர் திறக்குது. நான் அந்த சிக்கனை ஒரு ஆப்பிள் எடுத்து அதுக்குள்ள அந்த காரு மூவ் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சது. இதை பார்த்த உடனே அவனே பயங்கரமான ஷாக், என்னடா அந்த டிரைவர் இல்லாம வண்டி ஓடுது அப்படின்னு. அடுத்த செகண்ட் அவன் போன் எடுத்து உள்ள இருந்த ஸ்டாஃப்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்க, இங்க ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா. அதனால எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டான், இங்க இருக்கிற கார் தானா அதுவாவே ஓடுது அப்படின்னு சொல்றதுக்குள்ள எல்லாருமே அந்த காரை தேடுறாங்க. அப்போ காரும் நானும் ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறோம். ஆனால் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால அவங்க எங்களை சுத்து போறதுக்குள்ள நாங்க வண்டியோட ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். அதே நேரத்துல அவன் கோவத்துல கேப்டனுக்கு கால் பண்ணி இங்க நடக்கிற விஷயத்த சொல்றான். ஆனா கேப்டனா நம்பவே இல்லை. கார் எப்படா உன் சிக்கனை சாப்பிடும் அப்படின்னு அவரும் கடுப்புல அங்க கத்திட்டு இங்க வர ஆரம்பிச்சிட்டாரு. நான் இருக்கிற கார் பயங்கரமா ஓட்டிட்டே இருக்கு. அதே நேரத்துல கேப்டன் வரத்துக்குள்ள நீ சொன்னது பொய்யா இருந்தா அவ்வளவுதான்டா அப்படின்னு இவரை மிரட்டிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அந்த கார் வரத்துக்குள்ள அவரும் பயந்துட்டாரு. என்னடா இது டிரைவரே இல்லாம கார் போகுது அப்படின்னு. அடுத்த செகண்ட் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வலை போட்டு அதை புடிச்சிடறாங்க. அப்ப அவனும் என் சிக்கனை சொன்னது நீ தானே அப்படின்னு முன்னாடி இருக்கிற டோர் ஓபன் பண்ணா அங்க நான் தான் இருக்கேன். என்ன பார்த்துட்டு அவனும் ஷாக் ஆயிடுறான், கூடவே அந்த கேப்டனும் ஷாக் ஆயிடுறாரு. அடுத்து என்ன நடக்கும், பேட்டியை பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு அந்த கேப்டன். ஏன்டா எவ்வளவு தைரியம் தான் காருக்குள்ள ஒரு பையனை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணிருப்பீங்க அப்படின்னு அவங்கள பிடிச்சிக்கிறாரு. கூடவே அவரோட கார் தான் அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் உடைச்சதால இவர் பெரிய பில்லு தராரு, நீங்க இதை கட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு. அவங்களும் எவ்வளவு பேசி பாக்குறாங்க, நாங்க எதுவுமே வண்டியை ஓட்டலையே, அப்ப எப்படி எங்க மேல வரும் அப்படின்னு. ஆனா அந்த கேப்டன் ஒத்துக்கவே இல்லை, நீங்க தான் கட்டியாகணும், ஏன்னா அந்த கார் உங்க மேலதான் ரீஸ்ட் ஆயிருக்கு, ஏத்துனதுல இருந்து இறக்க வரைக்கும் அது உங்களோட பொறுப்பு தான், அதனால என்ன டேமேஜ் ஆனாலும் நீங்க தான் பே பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பிடிச்சாரு. அவங்களும் சரி சார் நாங்க எப்படியாவது பே பண்ணிடுறோம் அப்படின்னு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்து அவங்களும் யோசிக்கிறாங்க, எப்படா இவ்வளவு பணத்தை நம்ம கட்ட போறோம் அப்படின்னு. அப்போ பிடியோட ஃப்ரெண்டும் ஒரு ஐடியா தரான். இதுக்கு முன்னாடி பேசின அந்த ஆண்டி அவங்க பொண்ணு எப்படியாவது கரெக்ட் பண்ணா அவங்க கிட்ட இருந்து நிறைய காசு வரும், நாம ரேசிங் போறோம்னு சொல்லுவோம், அதனால அவங்க கிட்ட ஸ்பான்சர் வாங்கிடுறேன், அந்த ஸ்பான்சர் காசை கொடுத்துட்டு நாமளும் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்றதுக்குள்ள பேட்டிக்கும் வேற வழி இல்லைன்னு ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட்டே அந்த கப்பல்ல பெரிய பார்ட்டி நடக்குது. அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அந்த ஆண்டியை எப்படியோ பேசி கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான். கூடவே இந்த பேட்டிக்காரனும் அவங்க பொண்ணை உஷார் பண்றதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அவங்க ரெண்டு பேர்ல நல்லாவே சூட் ஆகுதுன்னு தான் சொல்லணும், ஏதோ ஒரு தயக்கம் போல. அடுத்து அவங்க ரூமுக்கு போறப்போ எப்படியோ அவங்க ரெண்டு பேருக்கும் அதுக்குள்ள செட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன காட்டினா, நான் தூங்கிட்டு இருக்கேன், என்ன ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டாங்க, நான் தான் அந்த காரை ஓட்டி எல்லா இடத்துலயும் டேமேஜ் பண்ண அப்படின்னு. நான் தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு சவுண்ட் என்னடான்னு பார்த்தா அந்த கார் வருது. அப்ப நானும் அந்த கார் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சேன். நீ எல்லாத்தையுமே ரியாக்ட் பண்ற, உனக்கு உயிர் இருக்கிற மாதிரி இருக்கு, நீ என்னோட நண்பனா இரு அப்படின்னு கேட்கறதுல அதுவும் ஆறு நடிச்சு ஆமான்னு சொல்லுது. அப்ப நான் அதுக்குன்னு ஒரு பேர் வச்சேன், அந்த காரோட பேர் ஓச்சோ அப்படின்னு வச்சேன். அதுவும் சூப்பரான பேர் அப்படின்னு ஆறுனிலே காட்டிச்சு. அடுத்து அங்கிருந்து கிளம்பிடுது. ஒருவேளை எங்கேயோ போயிடுது போல அப்படின்னு நினைச்சா அது அதுகிட்ட இருக்க சிக்னல் வயரை வச்சு சாவி எடுத்து எனக்கு தருது. இது எல்லாத்தையுமே அந்த ஸ்டாஃப் காரனும் பாத்துறான். அதை பார்த்துட்டு போயிட்டு மத்தவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துறான். நானும் இங்க வெளியே வந்து அந்த கார் கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ ரொம்ப சூப்பராக பண்ணிருக்க, என்னால தான் உனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு. அப்போ அவங்க எல்லாம் துரத்திட்டு வரதை பார்த்த உடனே நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ திடீர்னு அந்த கார் டோர் ஓபன் பண்ணி உள்ள வா வந்துச்சு. நானும் சரின்னு உள்ள போயிட்டேன். அடுத்த செகண்ட் அங்கிருந்து கார் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவங்களும் பின்னாடியே துரத்திட்டு வராங்க. அப்போ காரும் ஒரு லிஃப்ட்டுக்குள்ள போய் லிஃப்ட் ஆன் பண்ணிடுச்சு. அதனால நாங்களும் மேல போயிட்டோம். அதுவும் எங்கன்னா அந்த பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு. நாங்களும் சாதாரணமா தான் போனோம். ஆனா என்ன, கார் மேல இருக்கிறவங்க போய் ஒரு கலாட்டாவை பண்ணி விட்டான் தான் சொன்னோம். அந்த கேப்டன் மூஞ்சில பெரிய கேக்கே ஓட்டிக்கிட்டு அவரும் செம்மையா கடுப்பாயிட்டாரு. அந்த கடுப்புல ஒரு பயங்கரமான ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாரு. அதை கேட்ட உடனே அந்த ஆண்டியோ ரொம்பவுமே கெஞ்சுறாங்க கேப்டன் கிட்ட. ஏன்னா இவங்க அந்த காருக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க போல. அந்த பிடிஆலும் எப்படியோ சக்சஸா அவங்க நினைச்சது முடிச்சிட்டாங்க. இந்த ஆண்டியும் எவ்வளவோ கேட்டு பாக்குது, இந்த கார் மேல நான் ஸ்பான்சர் பண்ணிருக்கேன், கண்டிப்பா இது ஒரு இடத்துல ஜெயிக்கும், அது மூலியமா நிறைய சம்பாதிக்கணும் நான் ஐடியா போட்டிருக்கேன், நீங்க இந்த மாதிரி அவசரப்படாதீங்க அப்படின்னு. அவரும் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன், இது என்னோட ஸ்ட்ரிக்டான ஆர்டர் அப்படின்னு சொல்லியாரு. அப்படி என்னதான் பனிஷ்மெண்ட் பார்த்தா அந்த காரை கடலுக்குள்ள தள்ளி வருது. இந்த காரால நிறைய டேமேஜ் ஆனதால இந்த காருக்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட்னு அங்கிருந்து ஷிப்ல இருந்து கடல்ல தள்ளி விட்டுறணும் அப்படின்ட்டாரு. இதெல்லாம் கேட்டா அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே நானும் தான். நானும் என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த காரை தூக்கி போடலாம்னு ட்ரை பண்றப்போ அந்த காரும் பயங்கரமா ஆர்னாச்சு கத்துது, என்ன தள்ளி விடாதீங்க அப்படின்னு. ஆனாலும் அந்த கேப்டன் ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா கீழே தள்ளி விட்டுருங்க அப்படின்றதுக்குள்ள எல்லாருமே அந்த காரை தள்ளி விட்டாங்க. நானும் எதுவுமே செய்ய முடியாம உள்ள அழுதுகிட்டே இருக்கேன். அந்த கார் தான் எனக்கு முதல் முதல்ல ஃப்ரெண்டா இருந்தது, இப்போ யாருமே இல்லை அப்படின்னு. அடுத்து என்ன நடக்கும், அந்த கேப்டனும் அந்த காருக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரையுமே கப்பல்ல இருந்து இறக்கிட்டாரு. என்ன பண்றது? அப்போ அந்த ஆன்ட்டிக்கும் தெரிஞ்சிச்சு இவங்க டிராமா போடுறாங்கன்னு. அதனால பீட்டியோட ஃப்ரெண்டு கிட்ட பேசுறப்ப புரிஞ்சிச்சு இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. அதனால எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, நீங்க எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்றதுக்குள்ள அவங்கள மன்னிப்பு கேட்கறாங்க. அப்போ இதெல்லாம் கேட்ட அவங்களோட பொண்ணும் மனசு உடைஞ்சு அங்கிருந்து போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பேட்டிக்கும் மனசு சரியில்லை தான் சொல்லணும். ஆனா அவங்க ஃப்ரெண்ட் எப்படியோ பேசி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாரு. சரி, நானும் அவங்க பின்னாடியே வந்துட்டு இருந்தா இந்த பர்ஸ் அடிச்ச ஆளுங்களும் என்ன தேடிட்டு அங்கேயே வந்துட்டாங்க. அவங்களும் என்ன பிடிச்சி அந்த ஸ்டாஃப் கிட்ட சொல்றாரு, இந்த பையன் எனக்கு தெரிஞ்ச பையன் தான், நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு. எனக்கு பயம் வந்துச்சு, கண்டிப்பா இவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு. நானும் அவங்கள தள்ளி விட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். அதுவும் ஒரு லாரியில ஏறிட்டேன். அவங்களும் என்ன பார்த்துட்டு என்ன சேஸ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. ஆனா நான் எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சிட்டேன். இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கேன் மீன் பிடிச்சிக்கிட்டேன். அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட், என்னடான்னு பார்த்தா ஏதோ ஒரு கார் முழுங்கிட்டு இருக்கு. அப்போ திரும்ப சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள அப்பதான் நான் கவனிக்கிறேன், அது என்னோட கார் ஃப்ரெண்டு தான் அது. அதை பார்த்த உடனே நான் தண்ணியில குதிச்சு ஸ்பீடா நீச்சல் அடிச்சுக்கிட்டு அங்க போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த காரும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்குள்ள போறதுக்குள்ள கரை மேல இருந்த ஆளுங்க கிட்ட சிக்னல் கொடுத்தேன், சீக்கிரம் வாங்க அந்த காரை பிடிச்சின்னு போலாம்னு. அடுத்த செகண்ட் அவங்க எல்லாரும் ஹெல்ப் மூலமா அந்த காரை கரைக்கு கொண்டு வந்துட்டேன். அந்த காரை பார்த்தா ரொம்பவுமே டேமேஜ் ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு அவங்களும் பயங்கரமா சிரிக்கிறாங்க, இனி இது எதுக்குமே உதவாது, காயிலாங்கட்டிக்கு தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம கூடவே ஒரு பிளான் போடுறாங்க, நாம ஈவினிங்கா வந்து அந்த காரை பார்சல் பார்சல் பண்ணிட்டு வித்துடலாம் அப்படின்னு. அதெல்லாம் கேட்டு நானும் சரி இனிமே முடிஞ்சிச்சு போல, இந்த கார் இனி திரும்ப வராது அப்படின்னு அந்த காரை சுத்தி கல்லுங்களை செட் பண்ணிட்டு இருபது அஞ்சல் மாதிரி செலுத்திட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். இனிமே நான் உன் ஃப்ரெண்டா இருக்க முடியாது போல அப்படின்னு. அடுத்த செகண்ட் ஏதோ ஒரு சவுண்ட், என்னன்னு பார்த்தா அந்த கார் தான் சவுண்ட் விட்டுட்டே இருக்கு, அதாவது ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப நானும் அந்த கார் கிட்ட போய் என்கரேஜ் பண்ணேன், உன்னால முடியும், ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்குள்ள அந்த காரும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பயங்கரமா ட்ரை பண்ணுது. ஆனாலும் எப்படியும் ஒரு கட்டத்துல ஸ்டார்ட் ஆயிடுது, கூடவே மூவ் ஆக முடியல. அப்போ நானும் ஹெல்ப் பண்ணேன் அந்த காருக்கு, அதனால கொஞ்சம் தூரம் மூவ் ஆயிடுச்சு. அதே நேரத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களும் வந்துட்டாங்க. அவங்க இந்த காரை பார்சல் பார்சல் ஆகிட்டு வித்துலான்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அப்ப நானும் ஓச்சோ கிட்ட சொன்னேன், இங்கிருந்து ஸ்பீடா போ, அவங்க கிட்ட மாசினா உன்னை காயிலாங்கல்ல வித்துருவாங்க அப்படின்றதுக்குள்ள ஓச்சோவும் அங்கிருந்து ஸ்பீடா மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. எனக்கும் கொஞ்சம் தயக்கம் தான், வண்டி எப்படி போகுதோ அப்படின்னு. ஆனாலும் ஒரு எக்ஸைட்டிங், வண்டி அதுவாகவே என்னை கூட்டிட்டு போகுதுன்னு. எனக்கும் அந்த காரை ரொம்பவுமே பிடிச்சிச்சு. நாம ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு அதுகிட்டயே சொன்னேன். அப்ப கூடவே அதுவும் ஆறுனாச்சு சரின்னு சொல்லுது. அடுத்து நாங்க ரெண்டு பேருமே ஜாலியா பல இடத்த சுத்திக்கிட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கோம், எங்கேயுமே நிக்காம. அதுவும் கடைசியா என் இடத்துக்கு வந்துட்டேன். நானும் என்னோட ஃப்ரெண்ட் காரை எப்படியாவது நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் அந்த காரை டாக்ஸி மாதிரி டிசைன் பண்ணிட்டு இருக்கேன். அதே நேரத்துல ரெண்டு பேர் வராங்க. அவங்க யாருன்னா அந்த பர்ஸை விட்டவங்க தான். அவங்களுக்கு தான் பர்ஸ் கச்சிச்சு. அப்ப எதுக்கு ஃபாலோ பண்றாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அவங்களும் என்ன புடிச்சுக்கிட்டு என் பர்சுக்குள்ள இருந்த ரீல் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. எந்த ரீலு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நான் எவ்வளவு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க பயங்கரமா ஒரு வெல்டரை ஓபன் பண்ணி எனக்கு அந்த பிலிம் வேணும், அப்படி இல்லைன்னா உன் காரை தூள் தூள் ஆக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. நானும் வேற வழி இல்லாம சரி சரி நான் எப்படியாவது அதை அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஒத்துக்கிறேன். அடுத்தாங்க கட் பண்ணி அந்த பிடிஏ காட்டினேன். அவனும் அவங்க ஃப்ரெண்டும் ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. அதுவும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி அந்த கார் நம்ம கிட்டே இருந்திருந்தா இந்த டயத்துக்கெல்லாம் நம்ம ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கலாம், ரேசிங் எல்லாத்துலயுமே ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நான் வந்து ஹாய் காய்ஸ் அப்படின்னு அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஷாக், குட்டிச்சாத்தா வந்துச்சு அப்படின்னு. நானும் அவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நான் இனிமே திருந்திட்டேன், இனிமே நான் திருடுதா இல்ல உழைச்சு சம்பாதிக்க போறேன் அப்படின்னு. ஆனா அவங்க நம்பவே இல்லை.
எவ்வளோ ஃபீலிங்கா சொல்ல கூட ஆரம்பிச்சேன். கூடவே அழுதுட்டேன் கூட. அப்பதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கரையிறாங்க. இதுதான் சான்ஸ். நானும் போய் பிடியை ஹக் பண்ணிக்கிட்டு ரொம்ப thanks, நாம இனிமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டேன், ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு இடத்த காட்டினாரு. சரி நானும் ஸ்பீடா ஓடிட்டேன். அப்போ அவருக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இவன் இந்த மாதிரி பண்ண மாட்டானே அப்படின்னு. அப்போ பேக்கெட்ல செக் பண்ணா பர்ஸ் இல்ல. வேற என்ன பண்ணுவேன், அந்த பர்ஸுக்காக தான் நான் வந்தது. அந்த பர்ஸ் ஆட்டையை போட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன். அவங்களும் பின்னாடியே துரத்திட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து பார்த்தா நானும் காருக்குள்ள ஏறி போறேன். அதை பார்த்துட்டு அவங்களே ஷாக்கு, அந்த கார் இன்னும் இருக்கா அப்படின்னு. நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன். அவங்களும் என்ன ஃபாலோ பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு அந்த ரவுடி ஆளுங்களை காட்டினா அவங்களும் என்ன பார்த்துட்டு பின்னாடியே திரும்ப துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வேகமா ஓட்டிக்கிட்டே இருக்கேன். அப்போ போலீஸ்காரன் ஒருத்தன் டிராபிக்ல நிறுத்துறான். நானும் நிறுத்திட்டேன். என்ன பண்றது எனக்கு தெரியாம. அதே நேரத்துல டாக்ஸின்னு ரெண்டு பேரும் வந்து ரெண்டு சைடு ஏறாங்க. என்னடா இது, நானே படாத பாடுபட்டா இவங்க வேற ஒரு பிரச்சனையா போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்போ அவங்க யாருன்னு பார்த்தா ஒருத்தன் கேப்டன், இன்னொருத்தன் அந்த ஆண்டி. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நான் தான் ஏறினேன், நான் தான் ஏறினேன், நான் தான் போய் ஆகணும் அப்படின்னு. இவங்க தொல்லை வேற தாங்க முடியல அப்படின்னு நினைச்சேன். அடுத்த செகண்ட் பார்த்தா பின்னாடி அந்த ரவுடி ஆளுங்களும் வந்துட்டாங்க. அவங்கள பார்த்த உடனே ஓச்சோ கிட்ட சொன்னேன், இங்கிருந்து எஸ்கேப் ஆகு, இல்லைன்னா பிரச்சனை நமக்கு தான் அப்படின்னு. அப்போ ஓச்சோவும் ஸ்பீடா ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அந்த ரவுடி ஆளுங்களும் பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கேப்டனும் என்கிட்ட, ஏன்பா டிரைவர் எதுக்குப்பா இவ்வளவு ஸ்பீடா ஓட்டுற, ஸ்லோவா ஓட்டுப்பா அப்படின்றாரு. அப்ப நானும் சொன்னேன், கொஞ்சம் வேகமா போனோம் இல்ல சார், அதனால தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. என் குரலை வச்சே கண்டுபிடிச்சிட்டாரு போல. கேப்பை எடுத்து பார்த்துட்டு நீயா அப்படின்றாரு. கூடவே இந்த கார் அதுதானா அப்படின்றதுக்குள்ள ஷாக் ஆயிட்டாரு. அவரும் எப்படியாவது இறங்கின்னு பாக்குறாரு. கூடவே அந்த ஆண்டியும் நான் இறங்கிறேன் நான் இறங்கிறேன் அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த ஆண்டியோட பொண்ணும் ஏதோ டிராயிங் பண்ணிட்டு இருக்கு. அவங்க கிட்ட எட்டி என்ன கிட்னாப் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க அப்படின்றதுக்குள்ள அவங்களும் வித்தியாசமா பாக்குறாங்க. அதே நேரத்துல பிடியும் அவங்க ஃப்ரெண்டும் அங்க வரான். அவங்களும் என்ன நடக்குதுன்னு கேட்கறதுக்குள்ள அப்போ அந்த பொண்ணு டீட்டெயில்ஸ் சொல்லுது, ஆண்டியை அந்த கேப்டனையும் யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போறாங்கன்னு. அதை கேட்ட உடனே நானே ஷாக் ஆயிட்டேன். அப்போ ஆண்டியோட பொண்ணு மெலிசாவும் போய் ஒரு பஸ்ஸை போய் நிறுத்துது. அந்த பஸ் எனக்கு ஃபுல்லா வேணும்னு கேக்குது. எவ்வளோன்னு கேட்டா மூணு லட்சம் டாலர்க்குள்ள அந்த டிரைவர் காரனே மொத்தத்தை நீங்களே எடுத்துங்க, உள்ள இருக்கிறவங்க வெளியே கிளம்புடா அப்படின்னு அடுத்த செகண்ட் அப்பவே துரத்திடுறாரு. அந்த டப்பா வண்டிக்கு மூணு லட்சம் டாலர்ஸ் கொடுத்து வாங்கின ஒரே ஆளு இந்த அம்மா தான் போல. இந்த சைடு காட்டினா நான் இங்க என் ஓச்ச கூட ஸ்பீடா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். பின்னாடி அந்த ரவுடி ஆளுங்களும் துரத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மெலிசா பிடியை காட்டினா ஒரு டப்பா வண்டி எடுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும் போல, அந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. நானும் இங்க போயிட்டு இருக்கேன். அப்ப கேப்டனும் ஏன்பா எங்க தாப்பா போறோம் அப்படின்னு இருக்குல்ல, சார் எனக்கே தெரியல, நீங்க வேற கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரும் ஷாக் ஆயிட்டாரு. இங்கிருந்து எஸ்கேப் பண்ணா போதும் அப்படின்னு. அப்ப நேரா என் காரும் ஒரு இடத்து சைடு போகுது. அது பயங்கரமா காளையா அடிக்கிற இடம். அப்போ ரவுடி ஆளுங்களும் அதே இடத்துக்கு வரத்துக்குள்ள நானும் பின்னாடி இருந்த அவங்கள கிரவுண்டுக்குள்ள தள்ளி விட்டேன். அவங்களும் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த காலை வேற சுத்தி சுத்தி பாக்குது. இந்த காலை அடக்கிறவனும் வெளியே போங்கடான்னா வண்டி எடுக்கிறேன் அப்படின்றதுக்குள்ள அவனும் கடுப்புல அந்த துணி எடுத்து கார் மேல போட்டுறான். அவ்வளவுதான், அந்த காளைக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. அடுத்த செகண்ட் அந்த காரையே பல்ட்டி பண்ணிடுது. அந்த ரவுடி ஆளுங்களும் வெளியே வரத்துக்குள்ள அவங்கள துரத்த ஆரம்பிச்சிச்சு. அவங்களும் வெளியே போயிட்டாங்க. அப்போ அதே நேரத்துல போலீஸ்காரங்களும் வராங்க. சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் எங்க மேல பாட்டில் எல்லாம் தூக்கி போடுறாங்க, இங்கிருந்து போயிடு அப்படின்னு. அப்போ இதெல்லாம் பார்த்த கேப்டனும் பயங்கரமா ரிக்வெஸ்ட் பண்றாரு, உனக்கு என்ன வேணாலும் நான் பண்றேன், எப்படியாவது இந்த சுச்சுவேஷன்ல இருந்து காப்பாத்திடு அப்படின்னு. அப்போ போலீஸ்காரனும் வந்து நீங்க இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு நானும் இதுதான் சான்ஸ்னு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எதிரில் பார்த்தா அந்த காலை அடக்கிறவனும் அந்த மாட்டை அடக்கிறதுக்கு பாக்குறான். அதே நேரத்துல நாங்க முன்னாடி போறதுக்குள்ள அவனோட துணி எங்க வண்டியில விழுந்துச்சு.
அந்த காலையும் அந்த கிரவுண்ட்ல இருக்கிற போலீஸ் எல்லாரையும் துரத்திடுது. கூடவே எங்களையும் முட்ட ஆரம்பிச்சிடுது. அப்ப நானும் சொன்ன ஓச்சோ கிட்ட அதுகிட்ட சண்டை போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு. அப்போ ஓச்சோவும் அதுகிட்ட சண்டை போடுறதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்துன ஓச்சோக்கும் அந்த காளைக்கும் பயங்கரமான சண்டை. இதெல்லாம் பார்த்தேன் சுத்தி இருக்கிற எல்லாருமே எக்ஸைட்டிங்ல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு. அப்போ உள்ள இருந்த கேப்டனும் பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காரு, நான் உனக்கு கப்பல்ல எல்லா வசதியும் பண்ணி தரேன், என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து காப்பாத்திருக்கேன். அப்ப நானும் அவங்க கிட்ட சொன்னேன், இருங்க சார் நாம கண்டிப்பா சேஃபா போயிடலாம் அப்படின்னு. அடுத்த செகண்ட் நான் கார் மேல ஏறி அந்த காளையை வெறுப்பேத்த ஆரம்பிச்சேன், வா வான்னு. அதுவும் பயங்கர வரத்துக்குள்ள அந்த இடத்துல அந்த காளையை சுத்த விட்டோம் தான் சொல்லணும். அடுத்த செகண்ட் சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் பயங்கரமா எக்ஸைட்ல கத்திட்டு இருக்காங்க. நாங்களும் சரி இது பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டா வெளியே வந்த அடுத்த செகண்ட் எல்லாருமே பயங்கரமா என்கரேஜ் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நானும் ஆண்டியை வெளியே வர சொல்லிட்டு கூட அந்த கேப்டனையும் வெளியே வந்து பாருங்க, எல்லாருமே நமக்காக தான் வெயிட் பண்றாங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து பார்த்தா எல்லாருமே இவங்களை பார்த்து பயங்கரமா கிளாப்ஸ் தட்டுறாங்க. கூடவே அந்த கேப்டனை தான் அதிகமா புகழ்றாங்க, சூப்பர் கேப்டன் அப்படின்னு. இதெல்லாம் கேட்ட அந்த கேப்டனும் பயங்கரமா எக்ஸைட் ஆகிறான். ரொம்ப சந்தோஷத்துல அவனை அவனாலே கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லணும். கூடவே இந்த வண்டி செஞ்சதெல்லாம் நான் கிரீட் நீ வாங்குறியா அப்படின்னு டோரை தட்டி அவனை கீழே படுக்க வச்சுக்கிட்டு கூடவே ஆறு அடிச்சு என்னை கூப்பிடுது. என்னன்னு போய் பார்த்தா முன்னாடி அந்த ரவுடி ஆளுங்க தான் வராங்க. அவங்கள பார்த்த உடனே நானும் காருக்குள்ள ஏறிட்டேன். அடுத்த செகண்ட் அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டோம். பாவம் இந்த கேப்டனும் ஆண்டி தான் பயங்கரமா நசுங்கிறாங்க தான் சொல்லணும் அந்த கூட்டத்துல. அடுத்து இந்த பிடியும் மெலிசாவும் காட்டினா இவங்க இன்னும் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த ஆண்டி அங்கிளும் பாக்குறாங்க. அவங்களையும் பார்த்து ஏத்திக்கிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இவங்க வண்டி பாதி தூரத்துல ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல நின்னுடுது. இந்த கேப்டன் கார வேற அவனோட கப்பல் மிஸ் பண்ணதால போன் பண்ணி எல்லாம் கேட்டுட்டு இருக்கான். ஆனா இவங்களோட லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியல, அவங்களோட லாங்குவேஜ் இங்க இருக்கிற ஆளுங்களுக்கு புரியல. அதனால கனெக்ட் பண்ணவே மாட்டோம் அப்படின்றாங்க. அவனும் என்னென்னமோ பேசி பாக்குறான், முடியல. இந்த சைடு பிடி மெலிசாவை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பிடி கொடுக்குற மாதிரி இல்லையே, இதுக்கு முன்னாடி ஏமாத்திட்டு போனா இப்போ ஏமாத்துறது தான் ட்ரை பண்றான் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா பிடிக்குது. இந்த கேப்டன் காரனும் பயங்கரமா அவன் தெரியாத லாங்குவேஜ்ல கத்திக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள இந்த ஆண்டியை போய் அந்த காலை கட் பண்ணிட்டு அவர் அங்கிருந்து கூட்டின்னு போயிடுது. இதெல்லாம் தெரியாதுன்னா பயங்கரமா ஹாப்பியா போயிட்டு இருக்கேன், இங்கிருந்து எஸ்கேப் பண்ணா போதும் அப்படின்னு. என் பின்னாடியே ஒரு ஃபிளைட் துரத்துது. அந்த ஃபிளைட்ல யாருன்னா அந்த ரவுடி ஆளுங்க தான். ஆனா எனக்கு அதெல்லாம் தெரியாம நான் இங்க போயிட்டே இருக்கேன். இந்த பிடி மெலிசா ஆளுங்களை காட்டினா அவங்களும் வண்டியில வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகும் வண்டி, அதுக்குள்ள ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிடும் அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது பயங்கரமா வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. வண்டி சடனா நின்றுது. ஒவ்வொரு இடமா வெடிக்குதுன்னு தான் சொல்லணும். வண்டியை ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். நீ இந்த வண்டியை கொஞ்சம் கூட யூஸ் பண்ண முடியாது. இந்த பயங்கரமா சவுண்ட் வரதுக்குள்ள இந்த கேப்டன் ஏஞ்சி வந்து எல்லாரும் உஷாரா புடிச்சுக்குங்க, ரெட் லைட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேஃப் ஆயிடுவோம் அப்படின்னு பயங்கரமா முன்னாடி வராரு. ஏன்னா அவர் இன்னும் கப்பல்ல தான் இருக்கான்னு நினைக்கிறார் போல. அதுக்கப்புறம் தான் தெரியுது நான் என் பஸ்ல இருக்கேன், கப்பல்ல இல்லைன்னு. அவரும் சோகமாயிராரு, என்ன பண்றதுன்னு. அடுத்த செகண்ட் எல்லாரும் அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. நான் இந்த சைடு ஒரு கார்ல படுத்து தூங்கிட்டு இருக்கேன். அதே நேரத்துல யாரோ வந்து பக்கத்து ஹோட்டல்ல யாரோ ஆளு டாக்ஸி வேணும்னு கேட்டாரு. நீ போப்பா அப்படின்னு சொல்றாரு. இதுதான் சான்ஸ் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு நானும் ஓச்சோவை கூட்டிட்டு அங்கத்துக்கு போனேன். நானும் ஓச்சோவை வெளியே விட்டு உள்ள போய் பார்த்தா யாருன்னா அந்த ரவுடி ஆளுங்க தான். அவங்களும் என்ன புடிச்சிட்டு என்னையும் அங்கிருந்து கிட்னாப் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ஓச்சோ ஓச்சோன்னு ஓச்சோவை கத்தி கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஓச்சோவும் உஷாராயிட்டு அங்கிருந்து என்ன காப்பாத்துறது வருது. அப்போ அவங்களும் என்ன புடிச்சி பிளைட்ல ஏத்திக்கிட்டு அங்கிருந்து மூவ் பண்ணிடுறாங்க. ஓச்சோவை என்ன காப்பாத்துறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணுது, ஆனா பிளைட்ன்றதால அங்கிருந்து டேக் ஆஃப் ஆயிடுது. ஓச்சோவால கூட என்ன காப்பாற்றவே முடியல. அடுத்து என்ன கேப்டனை காட்டினா அவரும் புறா மூலமாலாம் லெட்டர் அனுப்பணும் ட்ரை பண்றாரு. அடுத்து எங்கேயாவது பக்கத்துல சிட்டி இருக்குன்னு கேட்டா பன்னெண்டு மைல் நடந்து போகணுன்றதுக்குள்ள எல்லாருமே ஷாக் ஆறாங்க. அதே நேரத்துல என் ஓச்சோ காரும் அங்க போறது அவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, இந்த கார் நம்மள தேடிட்டு வந்திருக்கா அப்படின்னு. அப்போ அந்த ஆண்டியோ அந்த கார் கிட்ட கேக்குது, அந்த பையனுக்கு என்ன பிரச்சனையா, அதனால தான் நீ வந்துட்டியா அப்படின்னு. அந்த காரும் ஆறு நாட்டுக்குள்ள புரிஞ்சிச்சு எல்லாருக்குமே, அதாவது நான் ஆபத்துல இருக்கேன்னு. அடுத்த செகண்டே கார்ல ஏறி அங்கிருந்து என்ன தேடிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தா இவங்க ஏதோ ஒரு மேப்பை வச்சுக்கிட்டு அமேசான் காட்டுல எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. அப்பதான் தெரியுது சரியான மலை. அந்த மலையிலேயே ஏதோ ஒன்று பிடிச்சி வலிக்கிறாங்க. அப்போ ஒரு பயங்கரமான ரவுண்டா ஒரு கல் வந்து விழுது. அது என்ன கல்லுன்னு பார்த்தா சுத்தமான தங்கமா. அதை பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நானே ஒரு செகண்ட் ஆச்சரியப்பட்டேன்னு தான் சொல்லணும். அவங்களும் பயங்கரமா ஸ்கெட்ச் எல்லாம் போடுறாங்க. இங்கிருந்து நம்ம எடுத்துன்னு போய் இதை உரிச்சு வித்தரலாம், ஏன்னா இது ரொம்பவுமே விலை மதிப்பு இல்லாதது அப்படின்னு. நானும் அவங்க கூட போய் பங்கு போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு கூட போய் ஹெல்ப் பண்ணலாம்னு பார்த்தா அவங்க என்ன தள்ளி விட்டு போயிட்டே இருக்காங்க. நீ எப்படியாவது போ அப்படின்னு. இந்த கேப்டன் ஆளுங்களும் என்னை தேடிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்க பயங்கரமான மலையில ஒரு இடத்த ஒதுங்கிட்டு இருக்கேன். என்னால கொஞ்சம் கூட குளிர் தாங்க முடியல. கரெக்டா அதே நேரத்துல மழை நிக்கிறதுக்குள்ள நானும் வெளியே வந்து இங்கிருந்து எப்படி போனோம்னு செக் பண்ணிட்டு இருந்தா பயங்கரமான ஜந்து சவுண்டு. அதை கேட்ட உடனே எனக்கு பயம் வந்து சிந்தா சொல்லணும். அங்கிருந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அதே நேரத்துல ஏதோ கார் சவுண்ட் என்னன்னு வந்து பார்த்தா அது என்னோட ஓச்சோ தான். என் காரை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான சந்தோஷம். இங்கிருந்து நான் எப்படியாவது தப்பிச்சுப்பேன் அப்படின்னு. அடுத்த செகண்ட் பிடிஓ வந்து என்னை தூக்கிட்டு போய் கார்ல வச்சுட்டான். அப்போ எதுக்காக அவங்க கடத்திட்டு வந்தாங்க, இங்க என்ன பண்ற அப்படின்றதுக்குள்ள அப்பதான் நான் சொன்ன எல்லா டீட்டெயிலும். அவங்க தங்கத்தை எடுத்துன்னு போறாங்க, அவங்க ஒரு ஸ்மக்லர்ஸ் அப்படின்னு சொல்றதுக்குள்ள கேப்டனுக்கும் பயங்கரமான கோவம். இது கவர்மெண்ட்டுக்கு சேர வேண்டியது, அவங்க எப்படி எடுத்துன்னு போவாங்க அப்படின்னு. அடுத்து என்ன அந்த ஸ்மக்லர்ஸ் தேடி தான் போக ஆரம்பிச்சிட்டோம். அவங்களும் அந்த கல்லை பயங்கரமா தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, ரொம்பவுமே வெயிட்ன்றதால. அதே நேரத்துல என் ஓச்சோ ஸ்பீடா ஆர்னாச்சுக்கிட்டே போய் அந்த தங்க கல்லை அதோட வாயை திறந்து வண்டியில போட்டுக்கிட்டு ஸ்பீடா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடும். இவங்களும் கண்டிப்பா அது எங்க போகணும்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த குரூப்ல ஒருத்தன் சொல்றான். அடுத்து எங்களை காட்டினா நாங்களும் அந்த கார் சுத்தி பனானாஸை செட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டர் மேலேயே தாண்டி வந்துட்டோம் தான் சொல்லணும். இதெல்லாம் எங்க கூட வந்த கேப்டனும் பயங்கரமா ஆச்சரியப்படுறாரு, கூடவே கடுப்பா வர்றாருன்னு தான் சொல்லணும். கடலுக்கு போக வேண்டியவன் இந்த இடத்துல நொறுங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அடுத்து நாங்க எல்லாருமே மெலிசா சொல்ற பள்ளியில தான் போயிட்டு இருக்கோம். அதாவது இந்த தங்க கட்டியை எப்படியாவது அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு. அப்போ கரெக்டா அந்த ஆபீஸ் இடம் வந்துச்சு. என்ட்ரன்ஸ்ல அந்த ஆண்டி அங்கிளும் இறங்கிடுறாங்க. நாங்க மட்டும் நேரா போயிடுறோம். அந்த அங்கிள் வேற கடலுக்கு போற வண்டியை பார்த்துட்டு ஓடி போய் அந்த வண்டியில ஏறிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்த ஆண்டி வேற போலீஸ்க்கு போன் பண்ணணும் அப்படின்னு போனை வாங்கி போலீஸ்க்கு போன் பண்ணுது. அடுத்து இந்த பிடிஓ மெலிசாவை காட்டினா அவங்களும் அந்த கல்லை தூக்கிட்டு வந்து ஒரு ஆபீசர் கிட்ட தராங்க. இது பயங்கரமானது, இது ஸ்மக்லர்ஸால கடத்திருப்பாங்க, நாங்க புடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல. அதே நேரத்துல உள்ள இருந்து அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அதை பார்த்த உடனே அவங்க எல்லாருமே ஷாக். அவங்களும் இவங்க எல்லாருமே கட்டி போட்டு அந்த கல்லையும் எடுத்துட்டு போயிறாங்க. இதெல்லாம் தெரியாதுன்னா இந்த இடத்துல பனானா வித்துட்டு இருக்கேன். அதே நேரத்துல ஏதோ ஒரு ஹெலிகாப்டர் சவுண்ட். என்னடா அது இந்த இடத்துல ஹெலிகாப்டர் அப்படின்னு நானும் ஓச்சோ கிட்ட சொன்னேன். சரிவா போய் பார்க்கலாம் அப்படின்னு நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன். அங்க போய் பார்த்தா அந்த மூணு ஓச்சோ கிட்ட சொன்னேன் எப்படியா தடுக்கணும் அப்படின்றதுக்குள்ள ஓச்சவும் அந்த வண்டியில இருந்த எல்லா பனானாவையும் அவங்க மேல தூக்கி போட்டு அவங்க எல்லாருமே ஸ்லிப்பை கீழே விழுற மாதிரி பண்ணுது. அதை பாக்கிறதுக்கு ரொம்பவுமே காமெடியா இருந்தா சொல்லணும். அந்த கல்லையும் தூக்க முடியாம கூடவே கால் வைக்கிற இடம்லாம் ஸ்லிப் ஆகிக்கிட்டு அங்கே இங்கேன்னு விழுந்து எப்படியோ அந்த பிளைட்டுக்குள்ள அந்த கல்லையும் ஏத்திட்டாங்க. கூடவே அவங்க ஏறிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஓச்சோ கிட்ட சொன்னேன் அவங்கள எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு. அப்போ ஓச்சவும் காரை ஓட்டிக்கிட்டே போய் அந்த கிரவுண்டுக்குள்ள போயிடுச்சு. அதை பார்த்து அவங்களும் எப்படியாவது டேக் ஆஃப் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனா என்ன அந்த கல்லோட வெயிட் பயங்கரமா இருக்கிறதுக்குள்ள டேக் ஆஃப் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும் போல. இதுதான் சான்ஸ் நாங்களும் அந்த பிளைட்டை எப்படியாவது தடுக்கணும்னு ட்ரை பண்றோம். கூடவே அந்த பின்னாடி இருந்த ரெக்கையை எப்படியாவது பிடிச்சிட்டா அவங்களால பறக்க முடியாதுன்னு நாங்களும் அதை எப்படியாவது உடைக்கணும்னு ட்ரை பண்றோம். ஆனா எங்களால முடியல. அந்த பிளைட் பயங்கரமா ஸ்பீடா ஓடுது. அப்போ அந்த தங்க கல்லும் உள்ள உருண்டுகிட்டே போகுது அங்க இங்கன்னு. அதனால தான் அவங்களால டேக் ஆஃப் பண்ண முடியல. இதுதான் சான்ஸ்னு எப்படியாவது அந்த பின்னாடி இருக்கிற ரெக்கையை உடைக்கணும் எவ்வளோ ட்ரை பண்றேன். ஆனாலும் நாங்க ஒரு கட்டத்துல என்னோட ஓச்சோ வண்டி ஒரு இடத்துல மாட்டிக்குது. ஆனாலும் சரி எப்படியாவது அதை தடுத்தே ஆகணும் அப்படின்னு முயற்சி மேல முயற்சி பண்ணி வண்டியை எடுத்துட்டு திரும்ப அதை பிடிக்கிறதுக்கு வந்துட்டோம். அப்ப நான் நேரா அந்த ஃபிளைட்டுக்கு பின்னாடி அடிச்சு அவங்கள டேக் ஆஃப் பண்ணாம தடுத்துட்டேன். அடுத்து அவங்களும் எப்படியாவது திரும்ப ரிவர்ஸ் வந்து டேக் ஆஃப் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா ஓச்சோ வரலையே அந்த ஃபிளைட்டுக்கு முன்னாடி போயிட்டு ஸ்பீடா வரதுக்குள்ள அந்த ஃபிளைட்டும் டேக் ஆஃப் பண்ற மாதிரி பண்ணி முன்னாடி இருக்கிற வலையில போய் மாட்டிக்குது. அப்போ அந்த தங்க கட்டியும் முன்னாடி உருண்டுகிட்டே வந்து சுவிட்ச் எல்லாம் அமுத்திடுது. அதனால பின்னாடி இந்த ரெக்கையும் உடஞ்சிக்கிட்டு அந்த ஃபிளைட்டும் மூவ் ஆயிடுது. நாங்களும் அதை பின்னாடியே துரத்திக்கிட்டா போக ஆரம்பிச்சிட்டோம். இனிமே அதால டேக் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு. அதுவும் போயிட்டு இருக்கிற இடத்துல எல்லாம் ஒரு ஒரு ரெக்கையா உடச்சிக்கிட்டே போகுது. இனி அது ரோட்ல மட்டும் தான் போக முடியும்னு நாங்களும் பின்னாடியே துரத்திட்டோம். கூடவே அந்த ஆண்டி போலீஸ்காரங்க எல்லாம் கூட்டிட்டு வந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தோஷம், அவங்கள கண்டிப்பா பிடிச்சிடலாம் அப்படின்னு. இந்த ஸ்மக்லர்ஸும் ஃபிளைட்டை ஓடிக்கிட்டே போகும்போது ஒரு செயின்ல மாட்டி அவங்களோட ஃபிளைட்டை ஃபுல்லா கண்டதண்டம் ஆயிடுது. அதனால அவங்க எல்லாருமே போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த தங்க கட்டியும் போலீஸ் கிட்டே போயிடுது. அடுத்து சந்தோஷமான விஷயம் தான், ஹாப்பியா போகுது. அங்க கட் பண்ணி அந்த கப்பலை காட்டினா அந்த கப்பலோட கேப்டன் நம்ம கேப்டன் தான். அவரும் அந்த ஆண்டி ஆடுற டான்ஸை பார்த்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாரு போல. அவ்வளவு அதிசயமா பார்த்துட்டு வந்துருக்காரு. அது பார்த்துக்கிட்டே வந்துட்டு அந்த ஆண்டியை கிராஸ் பண்ணி போயிடுறாரு. என்னன்னு பார்த்தா அவரு வெளியில போற ஒரு பயங்கரமான கப்பலை பார்த்துட்டு அதனாலதான் இவர் எக்ஸைட் ஆயிருக்காரு. அதுக்கும் ஒரு சொல்லிட்டு போறாரு. அடுத்து இந்த பீட்டியும் மெலிசாவை காட்டினா அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஒத்து போயிட்டாங்க போல. பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லாம இப்ப ஹாப்பியா இருக்காங்க. அதே நேரத்துல ஆண்டி வந்து நான் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணது கரெக்ட் ஆயிடுச்சு, இனிமே ரேஸ்ல ஓட்டியே ஜெயிக்க போறோம் அப்படின்னு. அப்போ யார் அந்த டிரைவர் அப்படின்னு கூப்பிடுறதுக்குள்ள நான் வந்தேன். அப்ப எல்லாருமே எக்ஸைட்டிங், இனிமே நம்ம சம்பாதிக்கிற நேரம் அப்படின்னு எல்லாருமே டிசைட் பண்ணோம். ஸ்டார்டிங்ல நான் அனாதையா தான் இருந்தேன், சின்ன சின்ன திருட்டு பண்ணிட்டு. ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. கூடவே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், எனக்கு பிடிச்ச ஓச்சோ. இனிமே என்னோட லைஃப் சந்தோஷமாவே போகும் அப்படின்னு நான் நம்புறேன். இதோட என்னோட கதையும் முடியுது. ஸோ காய்ஸ், என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். உங்களுக்கு வேற ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதனால என்னால அப்டேட் பண்ணிக்க முடியும். திரும்ப இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.